வெற்றியாளர்களுக்கு வணக்கம். ஒரு பிக்கஸ்ட் அப்டேட் அப்படின்றது tnpsc கிட்டேருந்து எல்லோரும் எதிர்பார்த்த ஒரு அப்டேட் வந்திருக்கு. 2024க்கான டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர். இது வந்து ஒரு டென்டேட்டிவான தான். இதில் ஏதாவது மாற்றங்களும் நிகழ வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நான் முதல்ல பதிவு பண்ணுறேன். எல்லோரும் எதிர்பார்த்த மாதிரி தான் ஜூன் ஜூலையில் தான் மேபி குரூப் 4 எக்ஸாம் ஜூன் அப்படின்றத அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் நோட்டிஃபிகேஷனை நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஜனவரியிலே விட்டுறோம், உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஒரு நல்ல டைமை தரோம் அப்படின்றத tnpsc நம்மக்கிட்ட சொல்லாமல் சொல்கிறாங்க. இப்படி டைம் கொடுத்தாங்கன்னா கொஷின் பேப்பர் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நம்ம பார்த்துக்கணும். நம்மளுடைய ஒர்க், ஹார்ட் ஒர்க்கு, இன்றைய நாள் படிக்க ஸ்டார்ட் பண்ணால் கூட ஒரு நபரால் குரூப் 4 எக்ஸாம் கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும், போன அட்டம்ப்ட் கொடுத்த ஒரு நபரால். அதனால் புதுசாக வந்தவங்களாலையும் இது ஒரு நல்ல இதுவாக இருக்கும். இன்னொரு பெரிய அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் 1 எக்ஸாமும் இருக்குது. குரூப் 2 யாரும் எதிர்பார்க்காத ஓரளவுக்கு ஆல்ரெடி 3 வருஷம் ஆக்குனேன் ரிசல்ட்டே வராத அந்த குரூப் 2க்கும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா 1294 வேக்கண்ட்டை நாங்கள் விடுறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதேமாரி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எக்ஸாம் இருக்குது, வரவேற்கத்தக்க ஒன்று தான். Combined library service, engineering service, civil judge இருக்குது, சபார்டினேட்டட் இது எல்லாமே இருக்குது. லீகல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் அப்படின்றது இருக்குது. உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒன்று தான். என்ன தான் சொன்னாலும் என்னை பொறுத்த வரைக்கும் இது யார் வேணாலும் என்ன குறை வேணாலும் சொல்லிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். ஏன்னா 3 எக்ஸாமும் கால்ஃபர் பண்ணுறாங்க. அடுத்தடுத்த மாதம் ஜூன் மாதம் நீங்கள் குரூப் 4 எழுதுறீங்க அப்படின்னா ஜூலையில் குரூப் 1 எழுத போகிறீங்க, ஆகஸ்ட் அப்படின்றதுல குரூப் 2 எழுத போகிறீங்க. அப்போ அடுத்தடுத்து எக்ஸாம் வருது. ஆனால் ஃபஸ்ட் எக்ஸாமாக இந்த முறை குரூப் 4 வருது. போன முறை அப்படியே உல்டாவா குரூப் 1, குரூப் 2, குரூப் 4ன்னு வந்தது. இந்த முறை ஆர்டர் மாற்றி குரூப் 4 ஃபஸ்ட்டு வச்சிடுறாங்க. அப்போ குரூப் 4க்கு தெளிவாக ப்ரிப்பேர் பண்ணுற ஒரு நபரால் மற்ற எக்ஸாமையும் நல்லா பண்ண முடியும் அப்படின்றத மட்டும் மறந்துடாதீங்க. தெளிவாக ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்களுக்கான சக்ஸஸ் உங்கள் கையில் மட்டும்தாங்க இருக்குது. எல்லோரும் ஜெயிக்க முடியுமா அப்படின்னு யோசிக்கலாம் தேவையில்லைங்க. ஜெயிச்சிட்டிங்கன்னு நினச்சிட்டு படிங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான நாளாக நினச்சி படிங்க. வேறு எதை பற்றியும் யோசிக்காதீங்க. இவ்வளோ நாள் ஆனுவல் பிளானர் வரல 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 வரலன்னு நம்ம எல்லோரும் என்னென்னவோ சொல்லிக்கிட்டு இருந்தோம். ரிசல்ட் வரல வரல வரலன்னு என்னென்னவோ சொல்லிகிட்டு இருந்தோம். நமக்கு தேவை ஒரு போஸ்டிங் தாங்க. அவங்க வெளியிட்டாங்க, படிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அதனால் தெளிவாக ஃபோக்கஸோட உங்களுடைய நிதானத்தை உங்களுடைய கவனத்தையும் நிதானத்தையும் சிதறாமல் பார்த்துக்கோங்க. அடுத்த வீடியோ பதிவில் இனி வரக்கூடிய இதுவில் நம்ம குரூப் 4 தமிழ் ரெகுலராக பார்ப்போம். ஜிகே பார்ட்ஸ் அப்படின்றத எல்லா வீடியோவும் நம்ம சேனலில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். Thank you, thank you to all.